Jansiraniblesswin YouTube channel சார்பாக அனைவரையும் வரவேற்கிறேன். ப்ளஸ் டூ உயிரியல் பிரிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உயிரியல் தேர்வில் உயிரி விலங்கியல் தேர்வை எதிர்கொள்வது எப்படி என்பதை இதுவரை நடைபெற்ற பொதுத் தேர்வு வினாத்தாட்களை கொண்டு அலசி ஆராய்ந்து பார்க்கலாம். முதலாவதாக மாணவர்கள் பெரிதும் அச்சப்படக்கூடிய பகுதியான ஐந்து மதிப்பெண் வினாக்கள் எப்படி கேட்கப்பட்டிருக்கிறது என்பதை பார்க்கலாம். உயிரி விலங்கியலில் உள்ள மொத்த பாடங்கள் பனிரெண்டு. ஆனால் நீங்கள் விடையளிக்க வேண்டியதோ இரண்டு வினாக்களுக்கு மட்டும்தான். அப்படி இருக்க எதற்கு நாம் இவ்வளவு சிரமப்பட வேண்டும்? வேறு ஏதேனும் யுத்திகள் இருக்கிறதா என்றால் ஆம், இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். இதுவரை நடைபெற்ற பொதுத் தேர்வுகளின் எண்ணிக்கை ஒன்பது. இதில் எட்டு முறை பாடம் ஏழிலிருந்து ஒரு ஐந்து மதிப்பெண் வினா கேட்கப்பட்டிருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக பாடம் ஐந்திலிருந்து ஒரு ஐந்து மதிப்பெண் வினா ஏழு முறை கேட்கப்பட்டிருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக பாடம் இரண்டிலிருந்தும் பாடம் பனிரெண்டிலிருந்தும் தலா ஒரு ஐந்து மதிப்பெண் வினா ஐந்து முறை கேட்கப்பட்டிருக்கிறது. ஆக நீங்கள் இதிலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், முதலில் ஐந்து மதிப்பெண் வினாக்களை பொறுத்த மட்டில் பாடம் இரண்டு, ஐந்து, ஏழு மற்றும் பனிரெண்டு ஆகிய பாடங்களை முழுமையாக படித்துவிட வேண்டும். அதாவது புத்தக பின்பகுதி வினாக்கள் மட்டுமின்றி பாட உட்பகுதி வினாக்களையும் சேர்த்து படிக்க வேண்டும். அடுத்தபடியாக இதுவரை எந்தெந்த பாடங்களிலிருந்து ஐந்து மதிப்பெண் வினாக்கள் கேட்கப்படவில்லை என்று பார்த்தோமானால் பாடம் மூன்று, எட்டு மற்றும் ஒன்பது ஆகிய பாடங்களிலிருந்து ஒரு முறை கூட ஐந்து மதிப்பெண் வினாக்கள் கேட்கப்படவில்லை. அப்படி என்றால் இந்த பாடங்கள் முக்கியமானவை இல்லையா என்று கேட்கலாம். ஐந்து மதிப்பெண் வினாக்களாகத்தான் கேட்கப்படவில்லை, மாறாக மூன்று மற்றும் இரண்டு மதிப்பெண் வினாக்களாக கேட்கப்படுகிறது. ஆக இந்த பாடங்களை பொறுத்தமட்டில் இரண்டு மற்றும் மூன்று மதிப்பெண் வினாக்களுக்கு முக்கியத்துவம் அளித்து படிக்க வேண்டும்.